Praise the Lord. கர்த்தராகிய இயேசுவுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் நாம் தியானிக்கக்கூடிய இறைவார்த்தை சங்கீதம் இருபத்தி ஒன்பது பதினொன்று. கர்த்தர் தமது ஜனத்திற்கு பெலன் கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கும் நம்ம அநேக ஆஹ் போராட்டங்கள் இல்ல நமக்கு ஒரு சோர்வுகள் வரும்போது நம்ம என்ன பண்றோம், ரொம்ப சோர்ந்து போய் ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம அமர்றோம். அப்ப ஆண்டவர் சமூகத்தில் நம்ம அமரும் போது ஆண்டவர் நமக்கு என்ன கொடுப்பாரா? பலன் கொடுப்பார். கர்த்தருக்கு காத்திருக்கிறவங்க புது பலன் அடைந்து. அப்ப எப்ப நமக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னாக்க, நம்ம கர்த்தருடைய சமூகத்துல அமர்ந்திருக்கும் போது கர்த்தர் நமக்கு பலனை தருகிறவராய் இருக்கிறார். அப்ப நம்ம சோர்ந்து போகும்போது நமக்கு பலன் கிடைக்குது. பலன்னாக்க அது ஆவிக்குரிய பலனை ஆண்டவர் நமக்கு தருகிறார். அப்ப அநேக காரியங்களால நம்ம சோர்ந்து போயிருப்போம். நம்ம உள்ளத்துல சமாதானம் இருக்காது. ரொம்ப குழப்பத்தோட ஆஹ் மனக்கவலையோட ஒரு சமாதானம் இல்லாத சூழ்நிலை இருக்கும். அப்ப ஒண்ணு நம்ம வந்து பலப்படணும். அடுத்து நம்ம பலனடையும் போது ஆண்டவர் நமக்கு சமாதானத்தையும் தருகிற தேவனா இருக்கிறார். அப்ப உள்ளத்திற்கு ஆண்டவரோட சமூகத்துல நம்ம காத்திருக்கும் போது, அமர்ந்திருக்கும் போது நமக்கு பலனை தருகிறவரா இருக்கிறார். அது மட்டுமல்ல, நம்ம உள்ளத்துக்கு எதை எல்லா கலக்கங்களை குறித்து நம்ம சோர்ந்து இருக்கும் போது ஆண்டவர் நமக்கு சமாதானத்தை தருகிறவரா இருக்கிறார். அப்ப இது எல்லாமே நமக்கு சரியாச்சுன்னா கண்டிப்பா எவ்வளத்தையும் கொடுத்தார் தேவன் நமக்கு ஆசீர்வாதத்தையும் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். நாம் ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கின்ற எங்கள் பரலோக பிதாவே, அப்பா, வாக்குத்தத்தத்திற்காக நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார் என்ற வசனத்தின்படியாக கூட ஆண்டவரே, அப்பா சோர்ந்து போய் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் பலனை கட்டளையிடுங்க. அப்பா சமாதானம் இல்லாமல் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் அப்பா நீங்க சமாதானத்தை கொடுப்பதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா அவர்களை அப்பா சமாதானத்தை கொடுத்து அவர்களை ஆசீர்வதிப்பதற்காக அப்பா நாங்கள் நன்றிகளை செலுத்துகிறோம் ராஜா. நீர் அப்படியே செய்கிறபடினால் நாங்கள் ஸ்தோத்தரித்து துதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.